இந்த வெற்றி ஒரே நாளில் வரல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதில் தொடங்கிய ஒரு போராட்டம். பின்னணி இல்லாத ஒரு ஹீரோ. இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டாரா? Action Hero உருவான கதை. இந்த ஆரம்ப காலம் தெரியுமா? இதான் கேப்டன் பயணம். போராட்டம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, தைரியம், உழைப்பு, நேர்மை, ஒரு சகாப்தத்தின் தொடக்கம், அடித்தளம். Captain in the making. Captain ரசிகர்கள் இங்கே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பார்ட் வீடியோ வேண்டுமா? லைக் அடிங்க. உங்களுக்கு பிடித்த கேப்டன் படம் எது? இப்படிப்பட்ட உண்மை கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Real fans watch till end. Video பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து Sivabalan சினிமா சேனலை ஆதரியுங்கள். இளமை பருவத்தில் தமிழ் சினிமா, குறிப்பாக எம்ஜிஆர் படங்கள் Vijayakanth ஐ அதிகமாக ஈர்த்தன. சமூக நீதி பேசும் கதாபாத்திரங்கள், மக்களுக்காக குரல் கொடுக்கும் ஹீரோக்கள். நானும் ஒரு நாள் மக்களுக்கு நம்பிக்கை தரும் ஒரு கதாபாத்திரம் நடிக்க வேண்டும் என்ற கனவு உருவானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது அந்த கனவு முதல் முறையாக நிஜமானது. இனிக்கும் இளமை என்ற திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகில் காலடி வைத்தார். ஆனால் அந்த நாள் முதலே வெற்றி வரவில்லை. பெரிய பேனர் இல்லை, பெரிய இயக்குனர்கள் இல்லை, உடனடி புகழ் இல்லை. பல படங்கள் கவனம் பெறவில்லை. சில படங்கள் தோல்வி. ஆனால் அவர் ஒருபோதும் வழி மாறவில்லை.